நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு மட்டும் தங்கம் விலை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாலுமே ஷாக் ஆயிருவீங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க 22 கட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9285 ரூபாய், கிராமுக்கு 105 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் அதாவது 8 கிராம் எடுத்தீங்கன்னா 74,280 ரூபாய், சவரனுக்கு 840 ரூபாய், கிட்டத்தட்ட 900 ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,129 ரூபாய், கிராமுக்கு 114 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே ஒரே நாளில். இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,032 ரூபாய், சவரனுக்கு 912 ரூபாய், கிட்டத்தட்ட 1000 ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அப்படியே வெள்ளியின் விலை பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். தங்கம் விலை தான் நண்பர்களே கடுமையாக அதிகரிச்சிருக்கு. வெள்ளி விலையில் இன்னைக்கு மாற்றமே இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் 126 ரூபாய், ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 1,26,000 ரூபாய். தங்கம் விலை மட்டும் தான் நண்பர்களே இன்னைக்கு ராக்கெட் வேகத்தில் அதிகரிச்சிருக்கு. வெள்ளி நேற்று விற்பனையான அதே விலை தான். சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சேனல் அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.